நீங்க சாதாரணமா ஒண்ணுமில்லாத ஆள் இன்னைக்கு 10 பேர் கூட போய் திமுக சேர்ந்துருக்கலாம், எங்கேயாவது தெரிய போகுதா? இல்ல ஒரு 500 கூட போய் சேரட்டும், தெரிய போகுதா? ஆனா இந்த மாதிரி திறமைசாலிகள், ஒரு அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள், நல்ல மக்கள் மனத்தில வந்து ஒரு செல்வாக்கு பெற்றவர்கள் வந்து எதிரணிக்கு போறாருங்கிறது வந்து அந்த கட்சிக்கு, நாம் தமிழருக்கு வந்து ஒரு பலகீனமா மாறுது. அப்ப இந்த மாதிரி வெளியே இருந்தும் அந்த நாம் தமிழர் கட்சிக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமையை கெடுக்கிறதுக்கு நிறைய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அப்ப அதையெல்லாம் அவர் சீமான் யோசிக்கணும். ஏன்னா வேற யாரோ ஒருத்தர் தூபம் போடுவாங்கல்ல. இன்னைக்கு வரைக்கும் சீமான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, பாருங்க நாங்க தேர்தலுக்கு தேர்தல் எங்க வாக்கு கூடிக்கிட்டு இருக்கு, அப்ப மக்கள்கிட்ட எங்க நம்பிக்கை பெருகிட்டு இருக்குங்கிறது தான் சீமானுடைய பெரிய யூஎஸ்பி, யூனிக் செல்லிங் ப்ரொபோசிஷன் அதுதான். அதுக்கு எந்த பங்கமும் வந்துடக்கூடாது. திமுக அதை எப்படி கட்டமைக்குது? நாம் தமிழரை நாங்க பலகீனப்படுத்துறோம் பாருங்க, அந்த பிம்பத்தை வந்து நாம் தமிழர் வளர்ந்துகிட்டு வராங்கிற பிம்பத்தை உடைக்க அவங்க முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க.
அந்த பிம்பத்தை ஒரு கரெக்டா
அப்ப அதுக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்காதீங்கிறதான் என்னுடைய பாயிண்ட்.
அதுக்கு நிர்வாகிகளை தன் வசம் வச்சுக்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம்.
அது ரொம்ப முக்கியம்.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் ஊடகவியலாளர் திரு நந்தகுமார் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் வீரசெல்வி, அட்டகாசமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சீமான் அவர்களுடைய பிரஸ் மீட், இன்னைக்கு பிரஸ் மீட் எப்படி கொடுத்திருந்தாருன்னா, இலையுதிர் காலம் மாதிரி என்னுடைய கட்சியினர்லாம் இந்த மாதிரி கிளைகள்லாம் உதிர்ற மாதிரியான சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்கு. இருக்கிறவங்க இருக்கலாம், வரவேற்போம். போறாங்க அப்படின்னா அவங்க பாட்டுக்கு போங்கன்னு நாங்க விட்டுருவோம். எதை இழுத்து பிடிக்கிற வேலையெல்லாம் இங்க இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. கட்சிக்காகவே உழைக்கக்கூடிய ஆட்களை நீங்க போறதுன்னா போங்க அப்படின்னு சர்வ சாதாரணமா ஒரு தொனியில அவர் சொல்லியிருக்காரு. இது கட்சிக்கு எந்த அளவுக்கு நல்லது?
கட்சிக்கு கட்டாயமா இதனால பாதிப்பு ஏற்படும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு கட்சிங்கிறது வந்து ஒரு கட்டமைப்பு சார்ந்தது. அதாவது இன்னைக்கு வாக்குகள் நமக்கு கிடைக்கலாம், ஆனால் அந்த கிடைக்கக்கூடிய வாக்குகளை தக்க வச்சு மறுபடியும் அந்த வாக்கு சேகரிக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமாக உங்களுடைய கொள்கைகளாகட்டும் திட்டங்களாகட்டும் கட்சியை வந்து கடைக்கோடிக்கு கொண்டு போய் சேர்த்துறது வந்து அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு தான். இன்னைக்கு உதாரணத்துக்கு திமுகவோ அண்ணா திமுகவோ அவங்களுக்கு ஏகப்பட்ட விமர்சனங்கள் அவங்க மேலே இருந்தாலும் கடைசிக்கு இன்னைக்கு தேர்தல்னு வரும்போது ஒன்னா திமுகவோ அண்ணா திமுகவோ ஒரு ஜெயிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய கட்டமைப்பு தான் காரணமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அப்போ இன்னைக்கு வந்து ஒரு ஒரு கட்சிக்கும் அவங்க வந்து நீடித்த நிலைத்த வளர்ச்சி அடையணும்னா அதுக்கு கட்டமைப்பு ரொம்ப முக்கியம். இன்னொன்று, இன்னைக்கு kaliammal மாதிரி ஆட்கள் வந்து ஒரு சாதாரணமாக அவரே அதே சொல்றார், நான் தான் கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினேன், அதுலெல்லாம் முழுக்க முழுக்க நமக்கு ஒப்புதல் தான். அவர் காமிக்கிற எல்லாருமே அவங்க கட்சியிலேருந்து பேசுகிற எல்லாருமே சீமானால் அறிமுகப்படுத்தப்பட்டவங்க தான், இல்லை சீமானுடைய வெளிச்சத்தினால தான் அவங்க மேலமும் அந்த வெளிச்சப்படுது. அது ஆரம்ப கட்டத்தில்.
அடுத்தது அந்த சீமானுடைய வெளிச்சம் தம் மேல படக்கூடிய அத்தனை பேரும் இன்னைக்கு பெரிய ஆள் ஆயிட்டாங்களா அந்த கட்சியிலன்னா இல்லை. யாருக்கு வந்து அந்த தகுதி இருக்கோ, யாருக்கு அந்த திறமை இருக்கோ, அவங்க வந்து மேலும் மேலும் அவங்கள வந்து செம்மைப்படுத்திக்கிட்டு அது ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து மக்களுடைய செல்வாக்கை பெற்றக்கூடிய ஆட்களாகவும் அந்த கட்சியில இருக்காங்க. ஏன்னா வெறும் சீமான்கிற ஒரு முகத்தை மட்டுமே வச்சு யாருமே வந்து அந்த ஒரு கட்சி வந்து வளர்ந்துட முடியாது. இப்ப இன்னைக்கு சீமான் அவர்களுக்கு இன்னைக்கு வயசு என்ன, இன்னும் வந்து ஒரு 10 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் கழிச்சு சீமானே அந்த கட்சியில இருக்க முடியாம பல கட்சிகளுக்கு இது பார்த்துருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு முடிவுன்னு இருக்கு. அப்போ அந்த அடிப்படையில பார்க்கும்போது அந்த கட்சியை வந்து அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போற அளவுக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் திடகாத்திரமா இருக்கும் போதே அந்த கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு நவுத்திட்டு போறது, அடுத்த கட்ட தலைவர்களை கொண்டு வர்றது தான் இது. அந்த பிரச்சனை தான் நம்ம இன்னைக்கு அதிமுகலையும் பார்க்கிறோம். இப்ப இன்னைக்கு ஜெயலலிதா அவர்களை வந்து எல்லாருமே சொல்லுவாங்க பெரிய ஆளுமை மிக்க தலைவர்கள் அப்படின்னு. எனக்கு அதுல மாற்று கருத்து இருக்கு. Is a very good administrator, she was a very good administrator, but she was not a able leader. ஒரு லீடர், ஒரு தலைவருங்கிற என்னன்னா தலைவன் பல தலைவர்களை உருவாக்கணும். அப்போ இன்னைக்கு எப்படி இருந்த அதிமுக இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு பல பேர் வந்து அதை கேள்விப்படுறதுக்கு காரணம் என்னன்னா அந்த அதிமுகவுக்கு சரியான தலைமையை வந்து கை காமிக்காம போனதுதான்.
ஓகே.
அப்ப இன்னைக்கு ஒரு குடும்பத்திலேயாகட்டும் ஒரு நிறுவனத்திலேயாகட்டும் எல்லா இடத்துலையுமே வந்து சக்சஷன் பிளானிங் பண்ணுவாங்க. நமக்கு அடுத்தது யார் இந்த நிர்வாகத்தை பண்ண போறது, இந்த கட்சியை நிர்வகிக்க போறதுங்கும் போது அந்த சக்சஷன் பிளானிங் ரொம்ப முக்கியம். அதுல ஜெயலலிதா அவர்களே வந்து தவறிட்டாங்க. ஆனா அவங்க சொன்ன காரணம் என்னன்னா, என்னைய வந்து எம்ஜிஆரா கொண்டு வந்து உட்கார வச்சாரு, நானா கஷ்டப்பட்டு தானே மேல வந்தேன், அந்த மாதிரி வந்து நான் யாரையும் கொண்டு வரதுக்கு தயாரா இல்லை, அவங்கவுங்க கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற அந்த ஆங்கிள் அவங்க போயிட்டாங்க. அப்ப இன்னைக்கு சீமான் அவர்கள் வந்து அவங்க பார்க்க வேண்டியது, இன்னைக்கு வந்து அவங்க எடுத்து சண்டை போடக்கூடிய கட்சிகள் இந்த 75 ஆண்டுகால திமுக, 53 ஆண்டு அதிமுகவை எடுத்து நீங்க பலம் பொருந்திய கத்திகளை எகென்ஸ்ட் நீங்க ஃபைட் பண்ணும்போது அவங்க கட்டமைப்புக்கு இணையா இல்லைனாலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வலிமையான கட்டமைப்பு வேணும். அப்ப இந்த மாதிரி வளர்ந்து வரக்கூடிய ஆட்கள் பூரா ஏதோ ஒரு முரண்பாடு இருக்கத்தான் செய்யும். இன்னைக்கு ஒரு குடும்பம்னு எடுத்துங்களேன், கணவன் மனைவி, இதை விட க்ளோஸா இருக்கக்கூடிய ஆட்கள் யாராவது இருக்காங்களா? கணவன் மனைவியை விட ஒரு உறவு, ஒரு நெருக்கமான உணவு எதுவுமே கிடையாது. அந்த கணவன் மனைவிக்கு பிரச்சனை வருதா இல்லையா? ஆனா அதுக்காக வந்து உடனே பிச்சுக்கிட்டு போயிடுறாங்களா? கணவனுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் மனைவி கன்வின்ஸ் பண்ணுவாங்க, மனைவிக்கு என்ன வந்தாலும் கணவன் பண்ணுவாங்க. முரண்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் நமக்கு இந்த குடும்பம் முக்கியம்னு சொல்லிட்டு அவங்க எதுக்கு அனுசரிக்கணுமோ எதுக்கு விவாதிக்கணுமோ அதை பண்ணிட்டு சந்தோஷமா குடும்பம் நடத்திட்டு போறாங்க. அந்த ஆங்கிள் வந்து இந்த மாதிரி முரண்பாடுகள் வந்து ஒரு கட்சிக்குள்ளார வரும், கணவன் மனைவிக்குள்ளாரே வரும்போது கட்சிக்குள்ளார பல பேக்ரவுண்ட்ல இருந்து வரப்போறோம், பல அனுபவங்கள்ல இருந்து வரப்போறோம், பலதரப்பட்ட மக்கள் வரும்போது ஒரு முரண்பாடுங்கிறது யதார்த்தம். இது அப்படி இல்லைன்னா தான் நம்ம ஆச்சரியப்படணும். அப்படி இந்த மாதிரி முரண்பாடு வரும்போது அந்த தலைவனுடைய கடமை என்னன்னா அந்த மாதிரி முரண்பாடுகளை களைந்தெடுத்து இருக்க எந்த அளவுக்கு வந்து அந்த முரண்பாடுகளை குறைச்சு குறைச்சு எல்லாத்தையும் ஒன்றிணைக்கணுமோ அந்த வேலை வந்து ரொம்ப முக்கியம்.
இப்ப நீங்க சொல்ற முரண்பாடுன்றது எல்லா கட்சிகளுக்குள்ளயுமே இருக்கும். ஆனா சமீப காலங்கள்ல நாம் தமிழர் கட்சியினால மாநில லெவல்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகளே விலகுறாங்க.
அவங்க ஒரு அறிக்கை விட்டுட்டு போறாங்க, அந்த மாதிரி ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, அதெல்லாம் கூட அவர் சொல்றாரு. அவங்க எல்லாம் போய் பேட்டி கொடுக்குறாங்க, நான் அதெல்லாம் வந்து ரசிச்சுதான் பார்த்துட்டு இருக்கேன்ற ஒரு எதுக்குமே நாங்க கவலைப்படலை அப்படிங்கிறத அதை வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டா எடுத்துக்கிறதா இல்ல அது ஒரு நெகட்டிவ் நோட்டா எடுத்துக்கிறதா?
நீங்க கேட்கிற நல்ல கேள்வி. இது வந்து என்னன்னா, என்னைக்குமே இப்போ உதாரணத்துக்கு அந்த கட்சியிலேருந்து விலகி போனவங்கெல்லாம் என்ன அப்படியே போயிட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு பலசரக்கு கடை வச்சுக்கிட்டு இல்லை வந்து வேற ஏதாவது ஒரு தொழிலை பார்த்துக்கிட்டு போயிட்டாங்களா, இல்லை வேற ஏதாவது கட்சிக்கு போறாங்களா?
வேற கட்சியில போய் அதாவது டைரக்டா பெரிய பொறுப்பு தான் கொடுக்குறாங்க இன்னும் மாற்று கட்சிக்கு போகும் பொழுது எல்லாமே.
அப்ப என்ன ஆகுது, உங்ககிட்ட இருக்கிற ஆள்கள் உங்களுடைய கொள்கையும் உங்களுக்கு சாதகமாகவும் பேசிக்கிட்டு இருந்த ஆட்களை உங்களுடைய எதிர்கட்சின்னு நீங்க நினைக்கக்கூடிய ஆட்களுக்கு அங்க போய் சேர்ந்து அவங்க திருப்பி உங்களையே எதுக்குற அளவுக்கு நீங்க ஆயுதத்தை உண்டு பண்ணி அனுப்புறீங்களா? அப்ப இது சீமானுக்கு பிளஸ்ஸா மைனஸா? அப்ப அந்த ஆட்களை அந்த ஆயுதங்கள்னு வச்சுக்கோங்க அவங்கள, அந்த ஆயுதம் பூரா நீங்க வச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய போர் புரியறதுக்கு அந்த ஆயுதங்கள் பூரா உங்களுக்கு பயன்படுமே.
அவர் சொல்லும் பொழுது எனக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் போகும்போதுதான் யாரெல்லாம் துரோகிங்கிறத வந்து எனக்கு மத்த கட்சிக்காரங்க தான் வந்து காமிச்சு கொடுக்குறாங்க. உன் கூடவே ஒரு துரோகி இருந்திருக்கான் பாரு, இப்ப நான் அவனை கூப்பிட்டுக்கிட்டேன் பாரு அப்படின்னு வந்து மத்த கட்சிகள்லாம் எனக்கு காமிச்சு கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் நோட்ல அவர் ரெஸ்பாண்ட் பண்றாரு. பட் ஓவராலா இதை பார்க்கும் பொழுது அது என்ன மாதிரியான?
இல்ல, அவர் அப்படி பாசிட்டிவா தான் சொல்லி ஆகணும். என்ன காரணம்னா, அவர் வந்து ஆமாமா இப்படி எல்லாம் போயிட்டாங்களான்னா அது வந்து ஒரு நெகட்டிவ் இமேஜா மாறிடும்.
ஓகே,
போனா போயிட்டு போறாங்க, அப்ப நான் அவங்க போனாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறத தான் அவர் சொல்லி ஆகணும். அவர் வந்து ஐயோ போயிட்டாங்க பாருங்க, இவங்க போயிட்டாங்க அவங்க போயிட்டாங்க, நான் எல்லாம் இவங்களை இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தணும்னா அப்ப அந்த இடத்துல சீமான் வந்து வீக் ஆயிடுவாரு பாக்குறவங்களுக்கு. அப்ப அதனால என்ன சொல்றாரு, வெளியே வந்து போனா போயிட்டு போறாங்க, கலை இலையுதிர் காலம்ங்கிறார். வெறும் இலையுதிர் காலம் மட்டும் சொல்லல, ஒரு வார்த்தை இன்னொன்னு சேர்த்தார், கலை இலையுதிர் காலம் அப்படின்றார். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் போறாங்கன்றாங்க. ஸோ இது வந்து நீங்க இந்த முரண்பாடுகள் இருந்தாலும் அவங்கள கன்வின்ஸ் பண்ணணும். அவங்கள கன்வின்ஸ் பண்ணி என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை, ஓகே இரு. அப்போ உங்களால் அடையாளம் காட்டப்பட்டவர்கள் உங்களுக்கு விட்டு வெளியே போகும்போது, அதாவது இப்ப இன்னைக்கு போய் இப்போ kaliammal கூட அவங்க திமுக சைடு போக போறாங்க, அவங்களோட மேடையேட போறாங்க, அந்த மேடையில வந்து சமூக செயல்பாட்டாளர்கள் மட்டும் இப்ப பேரை போடுறாங்கிறதையும் ஒரு அடிபடுது. அப்போ இந்த மாதிரி வெளியே போறவங்களுக்கும் அவங்களுக்கும் அது பாதிப்பு தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்ப நேத்து வரைக்கும் நீ வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்தா இன்னைக்கு வந்து திடீர்னு திமுகல வந்து இருந்துட்டு நேத்து வரைக்கும் அண்ணன் அண்ணன் பேசினா இன்னைக்கு இங்க திமுகல வந்த உடனே நீ சீமான விமர்சிக்கிறனா அப்புறம் நீங்களும் எப்படிப்பட்ட சந்தர்ப்பவாதிகள்ங்கிறதையும் மக்கள் பார்ப்பாங்க, அதையும் பார்க்காம இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஆனா நான் சொல்றது என்னன்னா, ஒரு நீங்க கேட்ட கேள்வி கட்சிக்கு நல்லதா அப்படிங்கும் போது இந்த கட்சிக்கு நல்லா இன்னும் வலுக்கூட்ட வலுக்கூட்ட நீங்க, அதாவது பழையன கழிதலும் புதியன புகுதலுங்கிறது வேற இடத்துல ஓகே, பட் பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க இருக்கக்கூடிய, அதாவது நான் என் பாக்கெட்ல வந்து பணம் வச்சிருக்கேன், வெளியே இருந்து ஒரு நோட்டு போடுறேன், என் பாக்கெட்ல கூட பணம் வரும். ஆனா இங்க என் பாக்கெட் ஓட்டையா இருக்குது, நான் எத்தனை தான் வந்து பணம் வெளியே இருந்து எடுத்து எடுத்து போட்டாலும் என்கிட்ட நிக்குமா? ஏன்னா ஒரு பக்கம் வெளியே போயிட்டே இருக்கு. அப்ப இதை நான் இருக்கக்கூடிய அந்த ஓட்டையை அடைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் எடுத்து எடுத்து போட்டேன்னா எனக்கு பணம் சேரும். அந்த மாதிரி இந்த கட்சிக்கு நல்லதான்னு பார்க்கும்போது அப்ப kaliammal மாதிரி ஆட்கள் வந்து மக்கள்கிட்டயும் நல்ல நன்மதிப்பை பெற்றவங்க. அதுவும் இல்லாம ஒரு பெண்மணியும் கூட, ஒரு அடிநிலையிலிருந்து வரக்கூடிய பெண்மணி தைரியமாகவும் திடகாத்திரமாகவும் அரசியல் கருத்துக்களையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆட்கள்.
இத்தனைக்கும் இந்த விஷயத்துல kaliammal அவங்க கிட்ட இருந்து எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்புமே வெளியில வந்த மாதிரி தெரியல. சொல்லிட்டாங்களா?
இல்ல சொல்லல, அவங்க சொல்றேன்னு இருக்காங்க, நான் கூடிய விரைவில் சேரேன்.
கூடிய விரைவில் என்னோட முடிவை நான் சொல்றேன் அப்படின்னு இருக்காங்க.
அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இவர் வந்து ஒரு தலைவரா பேசலாமே, கூப்பிட்டு என்னம்மா இந்த மாதிரி சொல்லியிருக்க, என்னம்மா பிரச்சனை உனக்கு?
ஏன்னா இந்த பிரச்சனை கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நாளாவே நடந்துகிட்டு இருக்கு kaliammal.
இந்த ஈரோடு இடைத்தேர்தலுக்கு கூட அவங்கள கூப்பிடல, அவங்க வந்து எதுவும் செயல்படல அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க, இவங்க கூப்பிடலையா இல்லை இவங்க கூப்பிட்டும் அந்த அம்மா வரலையாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அவங்க என்ன வெளியில ஒரு பேச்சு இருக்குன்னா கூப்பிடல. அப்ப இதுல என்னன்னா நீங்க திமுக அண்ணா திமுக, அதாவது திமுக குறிப்பா பாக்கணும்னா அவங்க தான் வந்து இன்னைக்கு அவரை தான் எதிர்த்து அடிச்சிட்டு இருக்காங்க நாம் தமிழர். அப்போ திமுக இதுல வந்து எரியிற விளக்குல எண்ணெய் ஊத்துவாங்க, அதுதான் அரசியல் விளையாட்டு. ஐயோ சீமான் கஷ்டப்படுறாருன்னு நினைப்பாங்க. அப்ப அங்க யார் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் மனக்கசப்போடு இருக்காங்களோ அவங்களாம் ஆளை போட்டு, வடிவேல் தான் சொல்லுவாரு, இவன் எந்தெந்த ரூட்ல போறாலும் அங்க போற ஆளை போடுறாங்கிற மாதிரி. இப்ப நாம் தமிழரை வந்து வீக் பண்ணணும்னா என்னன்னா, நாம் தமிழருக்குள்ளார யார் யாருக்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் சின்ன சின்ன மன வருத்தம் இருக்கோ அவங்க கிட்ட பூரா போய் அப்ரோச் பண்ணுங்க. அது குறிப்பா யார் யாரெல்லாம் ஒரு நல்லா வளர்ந்துகிட்டு வரக்கூடிய ஆளுங்களோ அவங்கள பூரா ஆளை போட்டு கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு வாங்க. இது அவங்களுடைய செயல் திட்டம். அப்ப இந்த மாதிரி வெளியே இருந்தும் அந்த நாம் தமிழர் கட்சிக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமையை கெடுக்கிறதுக்கு நிறைய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அப்ப அதையெல்லாம் அவர் சீமான் யோசிக்கணும். ஏன்னா வேற யாரோ ஒருத்தர் தூபம் போடுவாங்கல்ல. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க கூப்பிட்டு கன்வின்ஸ் போனா போயிட்டோம் அப்படின்னாக்கா அப்புறம் எத்தனை பேர்த்த நீங்க வந்து அப்படி விட முடியும்? போனா போய்க்கோ போனா போய்க்கோன்னு. அப்படி போனா போய்க்கோன்னு விடும்போது என்ன ஆகும்னா அந்த கட்டமைப்பு வந்து திடகாத்திரமா மாறாம போயிடும். அப்போ சீமான் அவர்கள் வந்து என்னதான் சீமான் பக்கம் நியாயமா இருக்குன்னு கூட வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஒரு நல்ல திறமைசாலிகள், நீங்க சாதாரணமா ஒண்ணுமில்லாத ஆள் இன்னைக்கு 10 பேர் கூட போய் திமுக சேர்ந்துருக்கலாம், எங்கேயாவது தெரிய போகுதா? இல்ல ஒரு 500 கூட போய் சேரட்டும், தெரிய போகுதா? ஆனா இந்த மாதிரி திறமைசாலிகள், ஒரு அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள், நல்ல மக்கள் மனத்தில வந்து ஒரு செல்வாக்கு பெற்றவர்கள் வந்து எதிரணிக்கு போறாருங்கிறது வந்து அந்த கட்சிக்கு நாம் தமிழருக்கு வந்து ஒரு பலகீனமா மாறிடும். அப்படிதான் நான் பாக்குறேன்.
இப்போ நாம் தமிழருடைய வளர்ச்சி அப்படின்றது ஒரு கிராஜுவலான ஒரு குரோத்தா இருந்தது. இப்போ 8% வந்திருக்காங்க, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்காங்க. ஈரோடு இடைத்தேர்தலில் கூட அவங்களுக்கு ஒரு ரீசனபிள் குரோத் ஒன்று இருந்தது. இதெல்லாம் வந்து ஒரு பாஸ்ட்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லான விஷயங்களா இருந்தாலும் சமீபத்துல இந்த மாதிரி தொடர்ச்சியா வந்து ஆட்கள் வெளியேறது அப்படின்றது இந்த வாக்கு சதவீதங்கள் அதுல எல்லாம் என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும்?
சீமானுக்கு இன்னைக்கு வரைக்கும் வந்து மக்கள் செல்வாக்கு கூடிக்கிட்டே இருக்குதுங்கிறது தான் நம்ம இந்த வாக்கு சதவீதம் ஏறிட்டே இருக்குங்கிறது நமக்கு புலப்படுத்துது. அதாவது ஒரு 1.5% ஆரம்பிக்கிறாரு 2016, அப்புறம் 3.5 மாறுது, 6.5 மாறுது, 8.5 மாறுச்சு, அது 8.3 மாறுச்சு. இன்னைக்கு வந்து இடைத்தேர்தலில் 15.6% வந்திருக்கு. அப்போ கிராஜுவலா சீமான் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாக்கு வங்கி கூடிக்கிட்டே தான் இருக்கு, மக்கள்கிட்ட செல்வாக்கு சேர்ந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க இன்னும் அடிச்சு விளாண்டு மேல போகணும்.
அதுக்கு ஆட்கள் கூட தேவை.
அதுக்கு ஆட்கள் உங்களுக்கு கூட வேணும், பலமான ஆட்கள் கூட வேணும், தகுதியான ஆட்கள் கூட வேணும். அதனாலதான் சொல்றேன், சில முரண்பாடுகள் இருந்தாலும் அதை நீங்க கட்டுப்படுத்தி உள்ளார வச்சிருக்க வேண்டியது உங்களுடைய வளர்ச்சிக்கு உங்களுக்கு அது முக்கியம். போறவங்கெல்லாம் போனா போயிட்டு போட்டுன்னா எத்தனை பேர்த்த நீங்க அஃபோர்ட் பண்ணுவீங்க லூஸ் பண்றதுக்கு? அப்ப அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா இன்னைக்கு மத்த இந்த திராவிட கட்சிகளை நீங்க எடுத்தீங்கன்னா கூட அவங்க இன்னும் கட்சிக்கு வந்து புதுசா ஆட்கள் வேணும்னு ஒவ்வொரு பக்கமும் பிடிச்சி சேர்த்திட்டு இருக்காங்க. 75 வருஷம் 53 வருஷம் ஆன கட்சிகள். அப்ப இப்ப வந்து அப்கமிங் உங்களுக்கு மக்கள் கிட்ட செல்வாக்கு நீங்க தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றது, தனித்து நிக்கிறது, உங்களுக்கு மக்கள் கிட்ட செல்வாக்கு கிடைக்குது. ஆனா இதை வந்து கட்டமைப்பை திடப்படுத்துறதுக்கு நீங்க கட்சி ஆட்கள் வேணும் இல்லையா? ஒரு சாதாரண ஓட்டருங்கிறவன் அந்த ஓட்டை மட்டும் அன்னைக்கு போட்டு சீமானுக்கு பிடிக்குதா பிடிச்சுன்னு போட்டு போயிடுவாங்க. ஆனா வருஷம் பூரா உங்களுக்கு வேலை பார்க்கறது வந்து அந்த கட்டமைப்புல இருக்கக்கூடிய ஆட்கள் தான் வேலை பார்ப்பாங்க. வேலையை விட்டுட்டு அவங்க சொந்த வேலையை விட்டுட்டு வருமானத்தை இழந்துக்கிட்டு கட்சிக்காக வந்து வேலை பார்ப்பாங்க. அது வாக்காளன் போய் செய்ய மாட்டான். அப்போ இதை நீங்க ஒரு பக்கம் வாக்காளர்களுடைய வாக்கு வங்கி ஏத்திக்கிட்டே இருக்கணும், அதுக்கு வந்து ரொம்ப முக்கியம். அடுத்தது உங்க கட்டமைப்பை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அப்ப இன்னும் வந்து கட்டமைப்பை ஸ்ட்ரென்தன் பண்ணா நல்லபடியா வச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு 8.3% போன தேர்தலில் அதே 15 கூட வந்திருக்கலாம். அப்ப இன்னைக்கு வரைக்கும் சீமான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, பாருங்க நாங்க தேர்தலுக்கு தேர்தல் எங்க வாக்கு கூடிக்கிட்டு இருக்கு, அப்ப மக்கள்கிட்ட எங்க நம்பிக்கை பெருகிட்டு இருக்குங்கிறது தான் சீமானுடைய பெரிய யூஎஸ்பி, யூனிக் செல்லிங் ப்ரொபோசிஷன் அதுதான். அதுக்கு எந்த பங்கமும் வந்துடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நானே பல நேர்காணல்கள்லையும் டிபேட்ல எல்லாம் சொல்லியிருக்கேன், சீமான் வந்து பெரியார் அவர்களை எவ்வளவு தூரம் விமர்சிச்சாலும் ஈரோட்டு மக்கள் வந்து அவருக்கு 15.6% கொடுத்து அவங்க ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 24,180 வாக்கு வாங்குற அளவுக்கு இன்னைக்கு அதிகமா கொடுத்துருக்காங்க. ஒரு வெறும் 1600 வாக்குல தான் அவங்க வாக்குல தான் அவங்களுக்கு வந்து டெபாசிட் போச்சு. இது வரைக்கும் அந்த ஈரோடு தொகுதியில அவங்க இது வரைக்கும் வாங்கினதை விட இதுதான் ஹையஸ்ட் வாக்கு. அது வேற கட்சியில இருந்து வாக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுறது இது மாதிரி எந்த கால்குலேஷன் போட்டு பார்த்தாலும் நமக்கு தெரியல. அப்படி அந்த மாதிரி வந்து சீமானுக்கு வந்து ஓரளவுக்கு செல்வாக்கு இவ்வளவு தூரம் திராவிட கழகமும் திமுகவும் இந்த பெரியாரை எதிர்த்து இவர் பேசினதுக்கு அப்புறம் எவ்வளவு எதிர்வினை ஆற்றினாலும் அந்த கட்சி சார்பா போய் நின்னவங்களுக்கு கூட வெறும் 300-400 ஓட்டு தான் விழுவுது. திக சம்பந்தமா நின்னவங்களுக்கு இவங்களுக்கு வந்து 24,000 சில்லற வாக்கு விழுவுது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வளர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய கட்சி, அப்ப அந்த வளர்ச்சியை இன்னும் நீங்க வேகப்படுத்தணும், துரிதப்படுத்தணும்.
மக்கள் மத்தியில இந்த செல்வாக்கு அப்படின்றது நாம் தமிழர் கட்சிக்கு நல்லா வந்துட்டு இருக்க காலத்துல இந்த மாதிரி கட்சி பலவீனமா, கட்சி நிர்வாகிகள் விலகுறது அப்படின்றது கட்சியை பலவீனப்படுத்தி கொள்ளும் அப்படின்னு சொல்றீங்க.
இல்ல, இது பலவீனப்படுத்தலனா கூட இது பலகீனம் ஆயிட்ட மாதிரி உங்களுடைய எதிர்கட்சிகள் இதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. இப்பதான் பார்த்தோமே, இப்ப உதாரணத்துக்கு ஒண்ணும் இல்லை, சமீபமா வந்து ஒரு 3000 பேர் வந்து நாம் தமிழர்ல இருந்து நீங்கி வந்து திமுகவுக்கு போனாங்கன்னு ஒரு இணைப்பு விழா நடத்தினாங்க இல்லையா? யார் அதுக்கு தலைமை தாங்கினது?
ஸ்டாலின் அவர்கள் தான் பண்ண, ராஜீவ்காந்தி அவர்கள் தான் ஃபுல்லாவே பண்ணது.
அது கூட இருந்தது உதயநிதி ஸ்டாலின் இருக்கார்.
ஓகே,
அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாம் தமிழர்ல இருந்து வரக்கூடிய ஆட்களை வந்து எங்கேயாவது வந்து மற்ற கட்சியில இருந்து வரவங்களை ஒவ்வொருத்தரையும் ஸ்டாலின் அவர்கள் தான் தலைமையில வந்து வந்து இணைச்சாரா? ஒன்னா எம்எல்ஏ தலைமையில இறக்குறாங்க, மாவட்ட செயலாளர் முன்னாடி இணைஞ்சான்பாங்க, இல்ல அமைச்சர் முன்னாடி இணைச்சன்பாங்க. அப்போ இன்னைக்கு ஒரு நாம் தமிழர்ல இருந்து வந்த உடனே முதலமைச்சர் தலைமையில நீங்க இணைக்கிறீங்கன்னாவே அந்த கட்சிக்கு உண்டான செல்வாக்கு உங்களுக்கு தெரியுது.
அப்ப அதைத்தான் சீமான் சொல்றாரு, திமுகவை கூட நம்ம தான் வளர்த்தி விடணும் போல இருக்குடாங்கிறாரு காமெடியா. ஆனா அதுல வந்து அவங்களே போயிட்டு அங்க போய் மக்கள் கிட்ட எல்லாம் பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டியில பல பேர் சொல்றது வந்து, இல்லைங்க நாங்க மீட்டிங்குன்னு கூப்பிட்டாங்க வந்தோம், நாங்க ஆரம்பத்துல இருந்தே திமுகல தாங்க இருக்கோம். அப்ப அந்த 3000 பேரும் நாம் தமிழர்ல இருந்து தான் முழுக்க முழுக்க திமுகவுக்கு போனாங்கனாலும் இல்லை. ஆனா திமுக அதை எப்படி கட்டமைக்குது, நாம் தமிழரை நாங்க பலகீனப்படுத்துறோம் பாருங்க, அந்த பிம்பத்தை வந்து நாம் தமிழர் வளர்ந்துகிட்டு வராங்கிற பிம்பத்தை உடைக்க அவங்க முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க.
அந்த பிம்பத்தை கரெக்டா
அப்ப அதுக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்காதீங்கிறதான் என்னுடைய பாயிண்ட். இது நாம் தமிழர் சீமான் அவர்கள், நாம் தமிழருக்கோ சீமானுக்கோ இது மைனஸ் பாயிண்டா முடியாதுன்னா கூட நீங்க அதை ஏன் இன்னொரு கட்சி உங்களுக்கு குறிப்பா நீங்க கருதக்கூடிய எதிரின்னு நினைக்கக்கூடிய அந்த கட்சி பயன்படுத்துறதுக்கு நீங்க ஏன் ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்கிறதா என்னுடைய பார்வை.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ தேர்தல் வரப்போகுது. கூட்டணி அப்படின்னு வரும்பொழுது நாம் தமிழர் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நான் தனிச்சுதான் நிற்பேன் அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு வராரு. இந்த முறையும் அது என்ன கதைன்னு நமக்கு தெரியல. ஆனா தனிச்சு நிக்கிறது எந்த அளவுக்கு இந்த முறை அவருக்கு கை கொடுக்கும்?
இந்த தடவை இப்ப விஜய் வேற புதுசா ஆட்டத்துக்குள்ளார நுழையிறாரு. அப்ப வந்து 5 முனை போட்டியா மாறுது. போன எலெக்ஷன்ல 4 முனை போட்டி, இப்ப வந்து 5 முனை போட்டி. சீமான் அவர்களுக்கு இந்த திராவிட கட்சிகளோடையும் ஆண்ட கட்சிகள், ஆளு தேசிய கட்சிகளோடையும் கூட்டணி இல்லைன்னு சொல்றதை வந்து மக்கள் ஏத்துக்கிறாங்க. பரவாயில்ல, இவர் ஒருத்தர் தான் வந்து கூட்டணி இல்லைன்னு திடகாத்திரமா நிக்கிறாரு, மற்ற எல்லா கட்சியும் வருது, அப்பத்திக்கு ஓட்டு வாங்கிட்டு 3% 4% வாங்கிட்டு அதை கொண்டு போய் வேற ஒரு கட்சியில அடமானம் வச்சு அவங்க சீட்டு பேரம் எதையோ ஒன்று பேசி அங்க போய் போய் எல்லாம் கரைஞ்சு போறாங்க, ஒன்னா திமுக கூட்டணியிலையோ அண்ணா திமுக கூட்டணியிலோ. ஆனா சீமான் வந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தனியா திடகாத்திரமா நின்று கொள்கையை பேசுறாரு, திராணியோட எதிர்க்கிறாருங்கும் போது மக்கள்கிட்ட இது நன்மதிப்பு பெறுது. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனாலதான் அவர் வளர்ந்துகிட்டு வர்றாரு. ஆனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப இன்னைக்கு வளர்ந்துகிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய கட்சி இந்த வளர்ச்சி விகிதம் போதுமா? பத்தாது. இன்னும் கொஞ்சம் நீங்க கூடுதலான வளர்ச்சி வரணும். இப்படியே நம்ம வந்து 1 3 6 8ன்னு போறதை கூட ஒரு 8, இப்ப பாருங்க, நான் பை எலெக்ஷன்ல வந்து ஒரு 15 வந்துச்சு. இப்ப அடுத்த ஜெனரல் எலெக்ஷன்ல வந்து ஒரு இதே பை எலெக்ஷன்ல வாங்கின மாதிரியே 8 புள்ளி, போன தடவை 8.3, இந்த தடவை வந்து ஒரு 15 20 வாங்கினாங்கன்னா எவ்வளவு பெரிய வளர்ச்சி. ஸோ அப்போ சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல அவருடைய அரசியல் கருத்துக்களும் அவருடைய குரலும் ஓங்கி ஒலிக்க வேண்டியது மக்களுக்கு நல்லது. அப்ப அந்த குரல் எந்த அளவுக்கு வலிமையா இருக்கும்னா அந்த ஏறிக்கிட்டே இருக்குதுங்கிற அந்த இமேஜ் மாறிடக்கூடாது. அப்ப இன்னைக்கு வந்து பல இடத்துல போய் நிற்கும் போது இன்னைக்கு தனியா நின்று போன ஜெனரல் எலெக்ஷன்ல வாங்கின 8% விட இப்ப 2026 தேர்தலில் வந்து குறைஞ்சிருச்சுன்னா அது சீமானுக்கு பெரிய பலகீனமா மாறிடும். அப்ப இவரு திமுக கூட கூட்டணி வேண்டாம், அண்ணா திமுக கூட வேண்டாம், காங்கிரஸ் வேண்டாம், பிஜேபி வேண்டாம், மற்ற இடத்துல நீங்க அவர் கூட்டணி ஏதாவது ஒரு வகையில அவர் வந்து ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி ஆகணும். அப்ப பண்ணும்போது என்ன ஆகும்னா, இப்ப வந்து வெறும் 8% இருக்கிறது அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா 20% அந்த ரேஞ்செல்லாம் ஈஸியா கிராஸ் பண்ண முடியும். அப்ப அதை நோக்கி ஒரு யுக்தி வந்து ரொம்ப முக்கியம். நீங்க கொள்கைகளை பேசுங்க, தப்பில்லை. நீங்க கொள்கையை எந்த இடத்துலையும் சமரசம் பண்ணுங்கன்னு நான் சொல்லல. ஆனா தேர்தலுக்குன்னு சில யுக்திகளை வந்து நீங்க வகுக்கணும். நீங்க வெறும் போராளியாவே இருக்கக்கூடாது. நீங்க ஒரு மக்களை ஆள போகக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாகவும் நீங்க மாறணும் போது அதுக்கு உங்களுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு ஏற்ப நீங்க கூட்டணியை பாருங்க. திமுக கூட வேண்டாம், அண்ணா திமுக கூட வேண்டாம், பாரதிய ஜனதா வேண்டாம், காங்கிரஸ் வேண்டாம், மற்ற கட்சிகள் இல்லையா தமிழ்நாட்டுல? இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகளே எத்தனை இருக்காங்க? 100க்கு 100 எனக்கும் அவங்களுக்கு மேட்ச் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. 100க்கு 100 நாம் தமிழர் கொள்கையோட யார் ஒத்து போறாங்களோ அவங்களோட தான் கூட்டணின்னா, 100க்கு 100 ஒத்து போயிட்டு அந்த கட்சியை எதுக்கு அவங்க வந்து உங்ககிட்ட சேர்ந்திருப்பாங்களே, இல்ல நீங்க அவங்க கிட்ட போயிருந்திருக்கலாமே. அப்போ இந்த இடத்துல 100க்கு 100 வந்து என் கொள்கையா தான் அவர் கொள்கையா இருக்கணுங்கிறது தேர்தல் கூட்டணிக்கு நல்லவங்களா பாருங்க, நல்ல கட்சியா பாருங்க. இல்ல வந்து எந்த இடத்துல நீங்க எதை சமரசம் பண்ணலாம், எதை சமரசம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. அப்ப இது வந்து ஒரு காம்ப்ரமைஸும் வேணும் உங்களுக்கு. அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா, அவருக்கு அதெல்லாம் அந்த மாதிரி யுக்திகள்லாம் அவருக்கு வந்து துரிதமான வளர்ச்சியை கொடுக்கும். அவங்க நினைக்கிற மாதிரி வேகமா அந்த கட்சி வளரும் போது என்னன்னா, இன்னும் வந்து கூடிய விரைவில் நம்ம வந்து அவங்க நினைக்கிற மாதிரி ஒரு தமிழக ஆட்சி கட்டில வந்து அமையலாம். அப்படி நீங்க ஆட்சிக்கு வரும்போதுதான் நீங்க இப்ப சொல்லிட்டு இருக்கக்கூடிய அத்தனை கொள்கை கோட்பாடுகளையும் சட்டமாக கொண்டு வந்து மக்களுக்கு நீங்க நன்மை பயக்க முடியும். இல்லைன்னா இது வந்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்களை ஒரு மேடை பேச்சோடைய மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறோங்கிற மாதிரி ஆயிடும். அதை செயல்படுத்தணும்னா நீங்க ஆட்சிக்கு வரணும். அப்ப நீங்க அந்த ஆட்சிக்கு வரணும்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு யுக்தி வேணும். அதுதான் நான் பாக்குறேன். அந்த இடத்துல அவர் வந்து இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கணும். அதுக்கு அவர் முயற்சி எடுக்கணும்.
அதுக்கு நிர்வாகிகளை தன் வசம் வச்சுக்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம்.
அது ரொம்ப முக்கியம். இப்ப உதாரணத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து இவர் 8, அவர் சொல்றதும் ஒரு சில இடத்துல ஞாபகம் சொல்றேன் நான். இப்ப இவர் 8%ங்கும் போது இவர் யாரை கூட்டணி சேர்த்த முடியும்னா 8% கீழே இருக்கிறவங்க கிட்ட தான் போக முடியும். அப்ப நீங்க கூடிய விரைவில் இப்ப உதாரணத்துக்கு வந்து ஒரு 15% 20% வரீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சியா இருந்தாலும் நீங்க கூட்டணி பேச முடியும். அப்ப நீங்க வந்து இது வேண்டாம், இது வேணும் வேண்டாம் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இல்ல திமுக வராங்களா, இல்ல வேண்டாம் வேண்டாம், அண்ணா திமுக வராங்களா வேண்டாம், அது இப்பயே வேண்டாம் தான். ஆனாலும் அந்த உங்களுக்குன்னு உண்டான அந்த வாக்கு சதவீதம் அதிகம்.
சூசிங் பவர் அதிகமாக இருக்கு.
ஆமா, நீங்க உங்களுக்கு நெகோசியேஷன் பவர், உங்களுக்கு செலக்டிங் பவர் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே
அப்ப அதுதான் பவர் டு சூஸ். அப்ப அந்த மாதிரி வரும்போது என்னன்னா நீங்க ஆட்சிக்கு அதிகாரத்தை நோக்கி வேகமா பயணிக்க முடியும் உங்களுக்கு. அதை அவர் கொஞ்சம் யோசிக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஓகே, இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிறீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி வீரலட்சுமி.